பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, உயிர்த்தெழுந்த பண்டிகை வரைக்கும் இருபத்தோரு நாள் உபவாச ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் செய்தியுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், வேதாகமத்தில் இருக்கிற தொழிலாளிகளை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஆறாவது நாள் எந்த தொழிலாளியை தெரிந்து கொள்ளுகிறோம் என்று சொன்னால், ஏறு உழுது கொண்டு இருந்தவரை கர்த்தர் தீர்க்க தரிசன ஊழியத்திற்கென்று நவனா தெரிந்து கொண்டார். இன்றைக்கு பார்க்கிற தொழிலாளி யார் என்று சொன்னா, ஏறு உழுகிற தொழிலாளியும் தீர்க்கதரிசியாய் தெரிந்து கொண்டு அவர் மூலியமாக அநேக அற்புதங்கள் அடையாளங்களை நவனா ஆண்டவர் செய்தார். தேவ பிள்ளைகளே, அதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை சொல்லும்படியா விரும்புகிறேன். ஆசாரிய ஊழியத்திற்கு லேவி கோத்திரத்தை மாத்திரம்தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். பெண்களை லேவி கோத்திரத்தில் இருக்கிற பெண்களை தெரிந்து கொள்ளல. காரணம் தேவ பிள்ளைகளே, அவர்கள் மாதத்துல மூன்று நாள் விலக்கப்பட்டு இருக்கிறது நிமித்தமாய் அவர்களை ஆசாரிய ஊழியத்திற்கு கர்த்தனவனை தெரிந்து கொள்ளல. ஆனா புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல ரோமருக்கான நிருபம் பதினாறாம் அதிகாரத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா, பெண்கள் சுவிசேஷம் சொன்னாங்க, சபையில பிரசங்கம் பண்ணினார்கள் என்றெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பிலிப்பியருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் ரெண்டுல இருந்து மூன்று வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, அங்கேயும் பெண்களுடைய பங்களிப்பு ஊழியத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா பெண்கள் ரெவரண்ட் என்கின்ற அதாவது பட்டத்தை நம்ம பெற்றுக்கொள்ள கூடாது. தேவ பிள்ளைகளே, ஆசாரிய ஊழியத்திற்கு ஆண்களை மாத்திரம்தான் தெரிந்து கொண்டாரே தவிர பெண்களை கர்த்தனவனா விலக்கி வைத்திருந்தார். சரி, ஆனா தீர்க்க தரிசில எத்தனையோ கோத்திரத்திலிருந்து பனிரெண்டு கோத்திரத்திலிருந்தும் கர்த்தர் தீர்க்கதரிசிகளாக தெரிந்து கொண்டார். அது மாத்திரமல்ல, வெவ்வேறு தொழில்களை செய்து கொண்டு இருந்தவர்களையும் கர்த்தனவனா தீர்க்கதரிசியாக தெரிந்து கொண்டார். அது மாத்திரமல்ல, ஆசாரிய ஊழியத்திற்கு இருபத்தைந்து வயதுல பயிற்சிக்கு போயிட்டு பிற்பாடு முப்பதாவது வயதுல தான் ஆசாரிய ஊழியத்தை செய்ய வரணும். அதே போலதான் இயேசு கிறிஸ்துவும் முப்பதாவது வயதுல யோர்தான் நதியில ஞானஸ்தானம் எடுத்து பிற்பாடு அவர் ஊழியம் செய்கிறத நம்ம பார்க்கிறோம் தேவ பிள்ளைகளே. ஆனா தீர்க்கதரிசிக்கு வயது இல்லை. சாமுவேல் சிறு பிள்ளையாக இருந்து தீர்க்க தரிசனம் சொன்னார். அது மாத்திரமல்ல, ஆமோசும் கூட பாருங்க, ஆடு மாடு மேய்க்கிற ஒரு மேய்ப்பனாக காணப்பட்டார். அது மாத்திரம் இல்லாம அவர் இரவு காவலாளியாக ஜாமக்காரனாக இருந்தார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். பிற்பாடு ஓசியா தீர்க்கதரிசியும் கூட நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் செய்த தொழில் என்னவென்று சொன்னா, அப்பம் சுடுகிற பேக்கரி கடை வைத்து நடத்துகிற ஒருவராக நவனா ஓசியாவும் காணப்பட்டார். ஆக தேவ பிள்ளைகளே, வெவ்வேறு வேலையில இருக்கிறவர்களையும் கர்த்தனவனா தீர்க்கதரிசியாக நவனா தெரிந்து கொண்டார் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு யாரை பார்க்க போகிறோம்னா, ஏறு உழுது கொண்டிருந்தவரே, தொழில் செய்தவரே தீர்க்கதரிசியாக கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து இருபத்தோராம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஏறு உழுது கொண்டிருந்த பனிரெண்டாவது ஏர் பூட்டி உழுது கொண்டிருந்ததானே எலிசாவை கர்த்தர் தம்முடைய ஊழியத்திற்காக எலியா மூலியமாக கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பத்தொன்பதாம் வசனத்துல சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா என்று வருகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சாப்பாத் என்பது அவர் தகப்பனாருடைய பெயர் அல்ல. சாப்பாத் என்று சொன்னா ஜெமீனுக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது ஜமீன்தாருக்கு கொடுக்கப்பட்ட புனப்பெயராக நம்மனா இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இப்போதும் கிராமங்கள்ல பார்ப்பீர்களானா ஜமீன்தார்கள் இருப்பார்கள். நாங்க ஊழியம் செய்கிற சூனாம்பேடு பகுதியில ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக ஜமீன்தார் தான் இந்த கிராமத்தை நம்மனா ஆண்டு கொண்டு வந்தாங்க. தேவ பிள்ளைகளே, அவர்களுக்கு பண்ணையில நூற்றுக்கணக்கான ஆட்கள் நம்மனா வேலை செய்து கொண்டு இருப்பாங்க. ஆடுகளை மேய்ப்பதற்கு தனியா மேய்ப்பர்களும், மாடுகளை மேய்ப்பதற்கு தனியா வேலையாட்களும், விவசாய வேலையை பராமரித்து பார்க்கறதுக்கு தனியா வேலையாட்களும், மனையக்காரர் என்று அதாவது சொத்து கணக்கை பார்க்கிற இவர்களுக்கு தான் தெரியும். ஜமீன்தார் கூட தெரியாது எந்தெந்த இடத்துல என்னென்ன நிலங்களும் அதாவது ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது என்று கூட தெரியாது. அங்க இருக்கிற மனையக்காருக்கு தான் நம்மனா தெரியும் இங்க இவ்வளவு ஏக்கர் இருக்கிறது என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, கணக்கு பிள்ளைகளும் வரவு செலவு பார்க்கிறவர்களும் நம்ம இருப்பாங்க. வீட்டுல வேலை செய்கிற வேலைக்காரிகள் வேலைக்காரர்கள் சொல்லி பலர் நபனா இருப்பாங்க. இது போலதான் ஜமீன்தார், இது போலதான் எலிசா உடைய தகப்பனாரும் ஒரு ஜமீன்தார். ஜமீன்தாருடைய மகனாய் காணப்படுகிற இந்த எலிசாவும் ஏறு ஓட்டி கொண்டு இருக்கிற அவசியம் இவருக்கு இல்லை. ஆனா யூதருக்குள்ள ஒரு பழக்கம் என்னவென்று சொன்னா, லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, மூத்த குமாரன் வயலில் வேலை செய்து கொண்டு இருந்தான், மூத்த குமாரன் வயலிலிருந்து வந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். யூதர்களுக்கு என்னதான் வேலைக்காரர் வேலைக்காரிகள் இருந்தாலும் கூட தங்களுடைய பிள்ளைகளும் வயல்ல இறங்கினவனா வேலை செய்வர்களாக இருந்தார்கள் என்று லூக்கா பதினஞ்சு இருபத்தைந்துல நம்ம வாசிக்கிறோம். ஆனா தேவ பிள்ளைகளே, இந்த எலிசா வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னன்னா, இவர் பலவீனமானவராய் காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் இவர் தலையில என்ன இல்லைன்னா முடி இல்லாததாய் காணப்பட்டது. இப்பவும் கூட ஒரு சில வியாதி நிமித்தமாக மருந்து மாத்திரைகள் எடுக்கும்போது தலையில இருக்கிற முடி, சரீரத்தில் இருக்கிற ரோமங்கள் எல்லாம் நம்ம கொட்டி கொட்டுகிறத நம்ம நம்ம பார்க்கிறோம். விசேஷமா இந்த கேன்சர் வியாதியில பாதிக்கப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மருந்து எடுக்கும்போது அவர்கள் தலையில சுத்தமா முடியே இல்லாத காணப்படும். இது போல ஒரு பலவீனத்துல தான் யாரு காணப்பட்டதுன்னா இந்த எலிசா காணப்பட்டா. ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ரெண்டாம் மன்னிக்கணும் ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இவரை பார்த்து மொட்டை தலையா மொட்டை தலையா என்று சொல்லி பிள்ளைகள் பரியாசம் பண்ணினது. நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகள் பரியாசம் பண்ணது. ரெண்டு கரடிகள் வந்து அந்த பிள்ளைகளை பீறி போட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த எலிசா மரிக்கும் போது எப்படி மரித்தார்னா வியாதிப்பட்டு தான் மரித்தார் என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இவர் மூலியமாக கர்த்தர் எலியா மூலியமாக ஏழு அற்புதங்களை செய்தார். எலிசா தீர்க்கதரிசி மூலியமாக கர்த்தர் எத்தனை அற்புதங்கள் செய்தார்னா பதினான்கு செய்தார். அவர் உயிரோடு இருக்கும்போது பதிமூன்றும், அவர் மரித்து அடக்கம் செய்யப்பட்டு அவர் கல்லறையில வேறொருவனை தூக்கி போட, சடலத்தை தூக்கி போட அந்த சடலம் எலிசாவுடைய எலும்பு பட்டு அவன் உயிர் ஆனதை குறித்து ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல வேணா நம்ம வாசிக்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆக மொத்தம் இவர் பதினான்கு அற்புதங்கள் செய்தாலும் கூட இவர் கடைசியா எப்படி மரித்தார்னா வியாதிப்பட்டு மரித்தார். காரணம், இவர் ஆரம்ப நாட்கள்ல இருந்தே வியாதி உள்ளவராகவே நம்ம காணப்பட்டார். தேவ பிள்ளைகள், ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல பனிரெண்டாவது ஏர் பூட்டி ஒவ்வொரு ஏரிலையும் ரெண்டு ரெண்டு மாடுகள் இணைக்கப்பட்டிருக்கும். இருபத்தி மாடுகள், அதாவது சாப்பாத்தினுடைய வயல் என்ன பண்ண காணப்படுகிறது. பனிரெண்டாவது ஏறு பூட்டி யாரு நிற்கிறார்னா எலிசா நிற்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எப்படி ஏர் ஓட்டுவார்கள் என்று சொன்னா முத ஏறு போகும், இரண்டாவது ஏறு பின்னாடி போகும், மூன்றாவது ஏறு பின்னாடி போகும், நான்காவது ஏறு பின்னாடி போகும். இது போலதான் பனிரெண்டாவது ஏர் பூட்டி யாரு நிற்கிறது என்று சொன்னா எலிசா நின்று கொண்டிருக்கிறார். முதலாவது ஏர் பூட்டி நிற்கிறவன் பார்ப்பீர்கள் என்று சொன்னா நல்ல திடகாத்திரமாய் காணப்படுவான், பலமாக காணப்படுவான். காரணம், தேவ பிள்ளைகளை அந்நாட்களிலே முன்மாறி பின்மாறி மழை வைத்து தான் என்ன பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க. இப்ப இருக்கிறது போல அந்த நாட்களில் வசதி வாய்ப்பு இல்லாத பட்சத்துல முத ஏற ஓட்டுகிறவன் நல்ல திடகாத்திரமா இருக்கணும். காரணம், நிலம் நல்லா வெயில்ல இறுகி போயிருக்கும். அவன் கலப்பை நல்லா அழிச்சு அதாவது விவசாய பூமியில என்ன பண்ணா அழி அழைத்து பிடித்து என்ன பண்ணா அவன் ஏற என்ன பண்ணா ஓட்டுக்குனாக காணப்படணும். அதுக்கு நல்ல பலவானாய் காணப்படணும். அதுக்கு கொஞ்சம் பலம் குறைஞ்சவன் ரெண்டாவதா இருப்பாங்க. மூன்றாவது அதுக்கு கொஞ்சம் பலம் குறைஞ்சவங்க இருப்பாங்க. நாலாவது அதுக்கு கொஞ்சம் பலம் குறைஞ்சவர்களா இருப்பாங்க. இந்த பனிரெண்டாவது ஏர்ல இருக்கிறவங்க ஒன்றும் முடியாத பலவீனமா இருக்கிறவர்கள் தான் இந்த ஒப்புக்கு சப்பான்னு சொல்லுகிறது போல நிற்பாங்க. இது போல எலிசா பனிரெண்டாவது ஏர் பூட்டி நின்று கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இப்போ எலியா தீர்க்கதரிசி சாப்பாத்தின் வயலுக்கு என்ன புறப்பட்டு வருகிறார் சால்வையோடு. மொத திடகாத்திரமா இருக்கிற ஏர் பூட்டி நிற்கிற முதலாவது ஏர்ல இருக்கிறவன் என்ன நினைக்கிறான்னா, தான் மேல சால்வை போட்டுதான் தன்னை ஊழியத்திற்கு அழைப்பார் என்று சொல்லி நினைக்கிறான். அவரை தாண்டி வரும்போது எலியா ரெண்டாவது ஏர்போட்டி நிற்கணும் இதே தான் நினைக்கிறான். இது போல ஒவ்வொரு ஒருவராக பதினோரு பேரை கடந்து பனிரெண்டாவது ஏர்போட்டி இருக்கிற சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா மேல தன் சால்வை அவர் போட்டு, எலியா போட்டு என் பின்னே வா என்று சொன்ன உடனே எலிசா எலியாவுக்கு பின்பதாகவே ஓடி ஒரு அனுமதியை கேட்கிறார். ஐயா, எனக்கு ஒரு உத்தரவு வேணும், என் தாயை என் தகப்பனை நான் முத்தம் செய்து அதற்கு பிற்பாடு நான் புறப்பட்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அவருடைய தாய் தகப்பன் யார் என்று சொன்னா ஏறு கலப்பையும் ஏறு மாடுமாக காணப்பட்டது. அவர் சொந்த ஏறு கலப்பை ஏறு மாடா இருந்ததுனால தான் அதை அடித்து ஏர் கலப்பை உடைத்து ஏர் மாட்டை அடித்து பாருங்க சமைத்து அவர்களுக்கு ஆகாரம் பரிமாறித்துட்டு பிற்பாடு என்ன பண்ண எலியாவுக்கு பின்பதாக அவர் வருகிறத என்ன பண்ண பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்நாளிலே வேதாகமத்தில் இருக்கிற தொழிலாளியில ஏர் உழுகிற ஒரு தொழிலாளியை குறித்து பார்த்தோம். இவரை தான் கர்த்தர் என்ன பண்ணா தீர்க்கதரிசியாக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கும்படியா விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, தினந்தோறும் உழுது கொண்டு இருக்க மாட்டாங்க, தினந்தோறும் பெரம்பு அடித்து கொண்டு இருக்க மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, உழுதுன பிற்பாடு என்ன செய்வாங்கன்னா விதைத்து அதுக்கு நீர்ப்பாய்ச்சி அறுவடை செய்கிற காரியத்தை தான் கர்த்தருடைய பிள்ளைங்க செய்வாங்க. ஆக கர்த்தர் எனக்கு ஊழியத்துக்கு அழைக்கட்டும், நிச்சயமா கர்த்தர் அழைப்பார். ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, எனக்கு இது வந்தா அது வந்தா இந்த வசதி வாய்ப்பு வந்திருந்தா எனக்கு ஏதாகிலும் ஒரு ஸ்தாபனத்துல அதாவது ஊதியம் கொடுப்பாரானா நான் ஊழியம் செய்வேன் என்று சொல்லுகிறதெல்லாம் இது ஆவிக்குரிய அழகுக்கு, ஆவிக்குரிய நிலைக்கு அழகு இல்லைங்க. தெய்வ பிள்ளைகளே, நம்ம வேதத்தை கற்றுக்கொண்டோமா, சபையில ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அடங்கி இருந்தோமா, ஊழியக்கார இடத்துல இருந்து அடங்கி இருந்தோமா, அவங்களோட அனுமதியோடு கூட கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களாக நம்ம காணப்படணும். போயிட்டு ஒவ்வொரு நாளும் எழுது ஏறு உழுது கொண்டே இருக்கக்கூடாது. அப்படி உழுது கொண்டே இருப்பார்கள்னா வெளியிருந்து பார்க்குறவன் இவன் ஒரு பைத்தியக்காரன் என்று சொல்லுவாங்க. ஏறு உழுதப்பட்டு ப-, பிற்பாடு பெரம்படிப்பாங்க. பெரம்படித்து மட்டமாக்கி விதைக்கிற காரியத்தை செய்கிறது போல கர்த்தருடைய பிள்ளைங்க ஒவ்வொரு நாளும் ஜெபித்து உபவாசம் பண்ணுகிறது மாத்திரம் இல்லாம அவர்கள் ஊழியம் செய்வர்கள் என்ன பண்ணா காணப்பட வேண்டும். செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். கிருபையே இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.